ராஜகிரியில் பெரிய பள்ளி வெல்ஃபேர் மனிதம் கிளினிக் குளிரூட்டப்பட்ட கூடுதல் கட்டிடம் துவக்க விழா நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம், பாபநாசம் தாலுக்கா ராஜகிரியில் அமைந்துள்ள பெரிய பள்ளிவாசல் வளாகத்தில் செயல்பட்டு வரும் பெரிய பள்ளி வெல்ஃபேர் மனிதம் கிளினிக் கட்டிடத்தின் குளிரூட்டப்பட்ட கூடுதல் கட்டிடம் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முன்னதாக பள்ளிவாசல் இமாம்கள் துவா ஓதினர். ஆக்சிஜன் வசதியுடன் தீவிர சிகிச்சை பிரிவு குளிரூட்டப்பட்ட இரண்டு படுக்கைகள் கொண்ட புதிய கட்டிடத்தை பண்டாரவாடை ஜனாப் பெரியண்ணன் அப்துல் ரசீது தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவர்கள் முகம்மது தாரிக், காலித், குழந்தைகள் நல மருத்துவர் ரேஷ்மா இஜத், கும்பகோணம் கிஸ்வா செயலாளர் அப்துல் அஜீஸ், ராஜகிரி பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகள், வெல்பேர் அசோசியேஷன் நிர்வாகிகள், அன்னை கதீஜா அலி கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகள், பள்ளிவாசல் ஜமாஅத்தார்கள், இமாம்கள், சமூக ஆர்வலர்கள், கிராமவாசிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வெயிட்டிங் ஏரியா இருக்கப்போ ஒரு பேஷண்ட் நம்ம ஒரு ரெண்டு அட்டெண்டர் அப்படின்னு வைக்கிறோம். நம்ம இசிஜிலேருந்து நெபுலைசேஷன் எல்லாமே ஒரே இடத்துல பண்ணுறோம். நம்மளுக்கே இருக்கப்ப இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தவங்க வராங்க அப்படின்றப்ப அந்த ஒரு கான்ஃபிடென்ஷியாலிட்டி, அப்புறம் அந்த ப்ரைவசி வந்து நமக்கு இருக்க மாட்டேங்குது. மெயினாக வந்து ஒரு இசிஜி எடுக்கிறப்ப ஒரு IV fluids plus lab collection அப்போ தனியாக ஒரு கூட்டமாக ஒரு ஓபி இருக்கிறப்ப நமக்கு அந்த கன்வீனியன்ஸும் வர மாட்டேங்குது. பேஷண்ட்கான கேருமே நம்மளால் ஒழுங்காக எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல. மெயினாக இது மூணுக்காக தான்: ஐவி ஃப்ளூயிடு, இசிஜி, நம்மளோட ஃபீமேல்ஸோட ப்ரைவசி. இது தான் இப்போதைக்கு பிரைமரி டார்கெட். இதுக்காக தான் நம்ம இந்த எக்ஸ்பேன்ஷனை வந்து இன்ஷால்லா பெரிய பள்ளிவாசல் வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.